ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ராகி பூரண கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டா நல்லா மெத்து மெத்துன்னு செம்ம டேஸ்டா எப்படி பண்றதுன்னு தாங்க பார்க்க போறோம். காலையில செஞ்சு ஈவினிங் சாப்பிட்டா கூட இந்த கொழுக்கட்டை செம்ம சாஃப்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாவும் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்குங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை செய்யறதுக்கு முன்னாடி உள்ள வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. பூரணம் ரெடி பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் கடாயில 1/4 கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை ஆப்ஷனல் தான், வேற ஏதாவது நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதுல தேங்காய் பூரணம் தான் வைக்க போறோம். தேங்காயோட வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிட்டு தேங்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் வேர்க்கடலையோடய சேர்த்து மீடியம் ஃபிளேம்ல நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியா ரோஸ்ட் ஆகணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையா இருந்தா நீங்க ஒரு 2 செகண்ட் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, வேர்க்கடலைய மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 3 நிமிஷம் நான் வறுத்துட்டேன். நல்லா வேர்க்கடலையோட மேல் தோலோட நிறம் எல்லாம் நல்லா மாறி வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்ல கொட்டி வச்சிடலாம். வேர்க்கடலை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோலை இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நம்ம வறுத்த அந்த ஏலக்காவையும் வேர்க்கடலையோடய சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸா பொடி பண்ணாம கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கிற மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலைக்கு பதிலா நீங்க பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். இனி ஒரு பாத்திரத்துல 1/2 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லத்தை அடுப்புல வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சு வந்தா மட்டும் போதும், பாகுபதம் தேவை கிடையாது. இப்ப பாருங்க, வெல்லம் நல்லா முழுமையா கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இன்னொரு கடாயில 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினதும் 1/2 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்க வேர்க்கடலை சேர்க்கிற மாதிரி இருந்தா 1/2 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்க மாட்டீங்கன்னா 1 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க, சரியான அளவுல இருக்கும். 1/2 கப் அளவு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெய்யிலேயே தேங்காய் நல்லா வறுபட்டரணும். இந்த மாதிரி தேங்காவை நல்லா வறுத்துட்டு நம்ம செய்யும் போது ஒரு நாள் எக்ஸ்ட்ராவா வச்சு நம்ம சாப்பிடலாம். தேங்காவை நல்லா வறுத்துட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. தூசி மண்ணெல்லாம் இருக்குங்கிறனால நான் வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்ல வெல்லமா இருந்தா நீங்க டைரக்டாவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லத்தை சேர்த்து மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு பூர்ணம் நல்லா திக்காகணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பூர்ணம் வந்து நமக்கு கிடைக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலயே இந்த மாதிரி பேன்ல ஒட்டாம பூர்ணம் நல்லா திரண்டு வரும். இந்த அளவுக்கு பூர்ணம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்தோம்னா நமக்கு ஈஸியா உருண்டை பிடிக்க வரும். இப்போ அதை அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு விட்டுறலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு தயார் பண்ணிக்கலாங்க. கடாயில 1 கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாங்க.
இப்போ பாருங்க, ராகி மாவை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு மாவு வறுபட்டதுக்கு அப்புறம் நல்லா வாசம் வரணும். நீங்க கையில மாவு எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா சுல்லுன்னு சூடா இருக்கணும். அந்த அளவுக்கு மாவு வறுத்துக்கோங்க. இப்ப மாவு நல்லா வறுபட்டாச்சு. இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சுக்கலாம். இப்ப அதே கடாயில 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எந்த கப்ல ராகி மாவு அளந்தமோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் நான் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல சின்ன கப்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவை சூடான இந்த தண்ணியில ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால கொழுக்கட்டை நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டா இருக்குங்க. கண்டிப்பா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இப்போ நம்ம அரிசி மாவையும் சேர்த்து கலந்தாச்சு. இதோடவே தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ராகி மாவை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருக்கிற ராகி மாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ராகி மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகி ராகி மாவு நல்லா தண்ணியை அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. மாவு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். கையில நெய் தடவிட்டு கொஞ்சமா தேவையான அளவுக்கு மாவை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை நீங்க எந்த ஷேப்ல பிடிக்க போறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல உருண்டை எடுத்துக்கிறேன். மீதி மாவு காயாம இருக்க மூடி வச்சிடலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேங்க. நம்ம துணியெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி கவர்ல போட்டு கொடுப்பாங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு வச்சிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ராகி உருண்டையை கையில வச்சு நல்லா உருட்டிட்டு இப்போ நம்ம பிளாஸ்டிக் கவர்ல போட்டு நல்லா தட்டிக்கலாம். நான் பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க வாழை இலை இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எவ்வளோ சன்னமாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சன்னமாக தட்டிக்கோங்க. சைடெல்லாம் விரல் வச்சு நல்லா இழுத்து விட்டீங்கன்னா அழகா உங்களுக்கு இழுக்கிறதுக்கு வரும். நல்லா சன்னமாக நம்ம ராகி மாவை தட்டினாதான் பூர்ணம் உள்ள வச்சு நம்ம சாப்பிடும்போது வெளி மாவு நல்லா லேசா இருந்தா டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சன்னமாக தட்டிட்டேன். இப்போ நம்ம பூர்ணமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஆறுனோன்னு பாருங்க, நல்லா அழகா உருட்டி எடுக்கிற அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூர்ணத்தை தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூர்ணம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற மாவு மேல வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓரத்துல வச்சுட்டு அப்படியே நம்ம கவரை மடிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நான் செய்யற மாதிரியே செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ ஓரங்கள் எல்லாம் நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி விட்டுறலாம். நம்ம பூர்ணம் ஆவியில வேக வைக்கும் போது வெளியே வராம இருக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான ராகி கொழுக்கட்டை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஸ்டீம் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ராகி கொழுக்கட்டைய அப்படியே இட்லி தட்டுல நான் வச்சிடுறேங்க. இட்லி துணி போட்டு அது மேல வச்சுக்கிறேன். நீங்க ஹோல்ஸ் இல்லாத இட்லி தட்டு யூஸ் பண்ற மாதிரி இருந்தா அதுல நல்லா ஆயில் தடவிட்டு டைரக்டாவே நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம மோதகம் ஷேப்லயும் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமா மாவு எடுத்திருக்கேன். நல்லா உருட்டிட்டு கையில வச்சு தட்டிக்கலாம். உள்ளங்கையில இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அப்படியே ஒரு சொப்பு ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இழுத்து இழுத்து விட்டு கட்டை விரல் வச்சு நல்லா இழுத்தீங்கன்னா நல்லா அழகா நம்மளுக்கு விரிஞ்சு வரும். இந்த மாதிரி சொப்பு ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணிட்டு உள்ளங்கையில வச்சு நல்லா குழி பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு பூரணத்தை உள்ள வச்சுக்கலாம். அப்படியே மூடிக்கலாங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி அழுத்தி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விரிசல் இல்லாம மாவு நல்லா சாஃப்டா இருக்கும், ஈஸியா இருக்கும் நமக்கு ரெடி பண்றதுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி மோதகம் ஷேப் கொண்டு வந்துட்டு இதை இப்படியே நீங்க வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கூட நீங்க ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் டிசைனா இருக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஸ்பூனுக்கு பின்னாடி இருக்கிற பகுதியை வச்சு அப்படியே நம்ம டிசைன் போட்டு விட்டுக்கலாம். ஜஸ்ட் லைட்டா மட்டும் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டீப் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பூர்ணம் வெளியே வந்துடும். லேசா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ஒரு அழகான ஷேப் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ மோதகம் டைப்ல இருக்கிற கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கிற மாவுலையும் நான் கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி சட்டியில தண்ணி வந்து நான் சூடுபடுத்தியிருக்கேன். தண்ணி நல்லா சூடா இருக்கு. கொழுக்கட்டைகளை உள்ள வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். 3ல இருந்து 5 நிமிஷத்துலயே நமக்கு கொழுக்கட்டையெல்லாம் சீக்கிரமா வெந்துருங்க. ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில தான் வேக வச்சுதான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால சீக்கிரமாவே நமக்கு ஸ்டீம் ஆயிரும். ஒரு 4 நிமிஷத்துலயே நமக்கு கொழுக்கட்டைகள் எல்லாம் வெந்து வந்துரும். பாருங்க, ஒரு 4 நிமிஷம் நான் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். சூப்பரா நம்ம கொழுக்கட்டையெல்லாம் வெந்திருக்குங்க. வெளியே எடுத்துடலாம். துணி போட்டிருக்கிறனால நான் உடனேவே வெளியே எடுத்துட்டேன். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம சாஃப்டா இருக்குங்க. காலையில சுட்ட கொழுக்கட்டையை நீங்க நைட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ சாஃப்டா இருக்கும். செம்ம சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான இந்த ஹெல்த்தியான ராகி பூரண கொழுக்கட்டையை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிரசாதமா படைக்கவும், ஈவினிங் டைம்ல குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கவும் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.